Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நம்ம நெட்டிசன்கள் கிட்ட ரீசெண்டா நம்ம தனுஷோட ஒரு செல்ஃபி செம லைக்ஸ் அள்ளிக்கிட்டு இருக்குது. எது, அந்த சௌந்தர்யாவோட ஒரு செல்ஃபி ரிலீஸ் பண்ணாரே அதுவா? சாச்சா அது கிடையாது. அப்போ நம்ம சாய் பல்லவி தங்கச்சியோட ஒரு செல்ஃபி எடுத்தாரே அதுவா? அப்படின்னு இப்படி எடக்கு மடக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. செல்வராகவனோட டைரக்ஷன்ல நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு ஒரு படத்துல நம்ம தனுஷ் நடிக்கிறாரு இல்லையா, அந்த படத்துல ஒரு பாட்டு வேற பாடுறாரு. இவரு பாடலைன்னா ஆச்சரியம்ன்றீங்களா? அதுவும் உண்மைதான். அந்த படத்துல அந்த பாட்டு கம்போசிங்ல நம்ம yuvan சங்கர் ராஜா, செல்வராகவன், தனுஷ் மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஜாலிலோ ஜிம்கானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்திருக்கிறாங்க. அதாவது நம்ம தனுஷ் வந்து கீபோர்டு வாசிக்கிற மாதிரியும் பின்னாடி இருக்கிற yuvan சங்கர் ராஜாவும் செல்வராகவனும் தலையில அடிச்சுக்கிற மாதிரியும் காதை பொத்திக்கிற மாதிரியும் அந்த ஜாலி செல்ஃபி ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த செல்ஃபிக்கு தான் இப்ப லைக்ஸ் எல்லாம் பிச்சுக்குது. அது மட்டும் இல்ல, இளையராஜா ஐயா இசைப்பொருளே சரணம் சரணம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வேற நம்ம தனுஷ் போட்டிருக்கிறாரு. அப்புறம் என்ன, ரசிகர்கள் குஷி ஆயிடுவாங்கல்ல.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.